வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமட்கட் சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்தக்கனை கொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியாட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொற்புற்றல நட்புற்றவுணரை வெட்டி பழியிட்டு குலகிரி கூத்துப்பட ஒத்து பொறவள பெருமாளே பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.